எங்களுக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறப்ப எங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே போய் சொல்லுவோம். ஒரு தண்ணி வரலனாலும் உடனே போய் சொல்லுவோம். ஒரு ஸ்ட்ரீட் லைட் எரியலனாலும் நாங்கள் உடனே சொல்லுவோம். எங்களோட அனைத்து பிரச்சனையுமே சரி செய்யப்பட்டது. அவரோட கவனத்துக்கு உடனே போச்சு. அவங்க கவனத்துல வச்சு எங்களுக்கு உடனே அதை சரி செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் யார்கிட்ட சொல்றதுனே தெரியல. நாங்கள் போனோம்னா எங்களை யாரும் கவனிக்க மாட்டாங்க. யார்கிட்ட போய் எந்த அதிகாரிகிட்ட போய் நாங்கள் பேசணும், பிடிஓ கிட்ட போய் சொல்லணுங்கிறாங்க. பிடிஓ எத்தனை பிரச்சனையும் சமாளிப்பாரு தெரியல. நாங்கள் போனாலே அவங்க வந்து சரிம்மா சரி செய்யறோம் போங்கங்கிறாங்களே தவிர அதுக்கான சரி செய்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. எங்க பிரச்சனையை அவங்க கவனத்துல வச்சுக்கிற மாதிரியே தெரியல. ஆனா எங்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தாருன்னா நாங்க போய் நேரடியா எங்க பிரச்சனைகளை அவங்க கிட்ட சொல்லுவோம். அவங்க உடனே அதை சரி செஞ்சு கொடுப்பாங்க. எங்க பிரச்சனைகள் அடிக்கடி உடனே சரி செய்யப்பட்டுச்சு. ஆனா இப்ப சரி செய்யப்படலை. நாங்க எல்லாருமே ரொம்ப பிரச்சனையில தான் இருக்கிறோம். உள்ளாட்சி தேர்தல் வச்சா மட்டும்தான் எங்க பிரச்சனைகளுக்கான முடிவு கிடைக்கும். அதாவது ஊராட்சி தேர்தல் எங்க நடத்தியே ஆகணும் கட்டாயமா. அதுக்காக நாங்க கடற்கரையில போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஊரா- உள்ளாட்சி தேர்தல் வேணும்னு சொல்லி நாங்க போராட்டம் நடத்துறோம்.
எங்களுக்கு உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்த வேண்டும். எங்களுக்கு நான் இர ரெண்டு மாச காலமா நாங்க ரொம்ப அவஸ்தைப்படுறோம். தண்ணி தண்ணி வர மாட்டேங்குது பைப்ல, தெரு பைப்ல தண்ணி வர மாட்டேங்குது. போய் யாரை பாக்குறதுன்னா எங்களுக்கு பிரசிடண்ட்டை போய் பாக்குறதுக்கு வழி இல்லை. எங்களுக்கு பிரசிடண்ட் இப்போது கிடையாது. பிடிஓ ஆபீஸ்க்கு நாங்க தண்ணி வரலன்ட்டு நாங்க போக முடியாது. ஏன்னா பிடிஓ ஆபீஸ் வந்து ஒரே வேலையை அவங்க பாக்குறவங்கள, அவங்க பல வேலையை பாக்குறவங்க. எங்களுக்கு உடனே வந்து உள்ளாட்சி தேர்தல் உடனே நடத்தணும்.
வணக்கம், என்னுடைய பேர் சிவராசு. நான் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் ஒன்றியம் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியிலிருந்து பேசுறேன். கடந்த ஜனவரி ஐந்தாம் ஆண்டு தமிழகம் முழுவதும் வந்து உள்ளாட்சிகளோட பதவிக்காலம் வந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல மாநில தேர்தல் ஆணையம் ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு முன்னாடியே வந்து தேர்தலை நடத்தி முடிவு அனௌன்ஸ் பண்ணி புதிய உள்ளாட்சிகளை நியமிச்சிருக்கணும். ஆனா மாநில தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் வார்டு வரையறை என்பதை காரணம் சொல்லி இது வரைக்கும் நடத்தாம இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சமூக அநீதி. மாநில முதல்வர் இதை உடனடியாக கவனம் செலுத்தணும். உடனடியாக தமிழகம் முழுவதும் ஊராட்சிகள் இல்லாத பகுதிகளில் உள்ளாட்சி உள்ளாட்சி எலெக்ஷனை உடனே நடத்தணும். குறிப்பாக உள்ளாட்சிகள் இல்லாம மக்கள் மிகப்பெரிய அவலநிலை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு எம்பியாலையும் ஒரு எம்எல்ஏவாலையும் ஒரு கிராமத்துல இருக்க எளிய மக்களை சந்திக்க முடியாது. குறிப்பா இன்னைக்கு வந்து தனியாளர்கள் தலைமையின் கீழே ஊராட்சிகள் செயல்படுது. அவர்களால இன்னைக்கு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலங்கிற என்கிற விஷயத்தை கடந்த இரண்டு மாதங்களையும் தெரிஞ்சுக்க முடியுது. எனவே மாநில தேர்தல் ஆணையமும் மாநில முதல்வரும் கவனம் செலுத்தி உடனடியாக தமிழக தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியில பெரும்பான்மையான மக்களோட ஆதரவோடு இன்னைக்கு கடற்கரையில ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருக்கோம். நன்றி.
தேர்தலை தள்ளி போடாதே.
பஞ்சாயத்து தேர்தலை தள்ளி போடாதே.
பிடிஓ வேண்டும் பஞ்சாயத்து.
வேண்டாம் பிடிஓ, வேண்டும் பஞ்சாயத்து.
அலைவிடாதே, அலைவிடாதே, மக்களை பிடிஓ அலைவிடாதே.
அலைவிடாதே, அலைவிடாதே, மக்களை பிடிஓ ஆபீஸ்க்கு அலைவிடாதே.
எளிய மக்கள் தலைவராக்கும் உள்ளாட்சி தலைவரை ஊராட்சி தேர்தலை உடனே நடத்துங்க.
எளிய மக்கள் தலைவராக்கும் உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்துக.
தூங்குதா தூங்குதா மாநில தேர்தல் ஆணையம் தூங்குதா?
தூங்குதா தூங்குதா மாநில தேர்தல் ஆணையம் தூங்குதா?
பறிக்காதே, பறிக்காதே, பஞ்சாயத்து தேர்தலை, பஞ்சாயத்து உரிமையை
பறிக்காதே, பறிக்காதே,
எம்எல்ஏ எம்பிக்கு ஒரு நீதி,
எம்எல்ஏ எம்பிக்கு ஒரு நீதி, பஞ்சாயத்து பிரதிநிதிக்கு ஒரு நீதியா?
பஞ்சாயத்து பிரதிநிதிகளுக்கு ஒரு நீதியா? எம்எல்ஏ தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
எம்எல்ஏ தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
எம்பி தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
எம்பி தேர்தல் இனிக்குது, பஞ்சாயத்து தேர்தல் கசக்குதா?
அனுமதியோ அனுமதியோ ஜனநாயக புறக்கணிப்பு அனுமதியோ? தூங்குதா தூங்குதா மாநில தேர்தல் ஆணையம் தூங்குதா?
தூங்குதா தூங்குதா? மாநில தேர்தல் ஆணையம் தூங்குதா?
தூங்குகிறாரா தூங்குகிறாரா மாநில முதல்வர் தூங்குகிறாரா?
தூங்குகிறாரா தூங்குகிறாரா? மாநில முதல்வர் தூங்குகிறாரா?
பொதுமக்கள் அனைவரும் குரல் கொடுப்போம்.
பொதுமக்கள் அனைவரும் குரல் கொடுப்போம்.
பஞ்சாயத்து தேர்தல் நடத்த வைப்போம்.
பஞ்சாயத்து தேர்தலை நடத்த வைப்போம்.
உடனே நடத்து, உடனே நடத்து, உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்து.
உடனே நடத்து, ஊராட்சி தேர்தலை உடனே நடத்து.